இப்படி இந்த உலகத்துல இருக்கக்கூடிய அனைத்து ஜீவன்கள்லையும் ஏதோ ஒரு வகையில இயக்கக்கூடிய ஒரு பொருளாக அன்னம் இருக்கு, அதாவது உணவு இருக்கு. இந்த உணவு இல்லை அப்படின்னா இந்த உலகமே இயங்காம போயிடும். அதனாலதான் இந்த உணவுக்கு ஒரு முக்கியமான இடத்தை நம்மளோட பெரியவங்க சொல்றாங்க. அது மட்டும் இல்லாம தைத்திரிய உபனிஷத்துல அன்னம் ச பிரம்மா அப்படின்னு சொல்றோம். அகமன்னம் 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 அப்படின்னு சொல்றோம் தைத்திரிய உபனிஷத்துல. இதுக்கு என்ன அர்த்தம் அப்படின்னா, இந்த உணவு தானியங்களினுடைய வடிவத்துல அந்த பரம்பொருளே இருக்கிறார் அப்படின்னு சொல்லப்படுது. அதனால ஒவ்வொரு உணவு தானியத்திலையும் பரம்பொருளினுடைய அம்சம் இருந்து அந்த சிவபெருமானை அந்த உணவு வடிவுல நாம உணவுல உட்கொள்ளும் பொழுது நம்ம உடலுக்குள்ள சென்று நம்ம உடல்ல உயிரானது தங்குவதற்கு ஒரு அருளை சிவபெருமான் செய்கிறார் அப்படின்னு காட்டுவதற்காக தான் இந்த அன்னாபிஷேகம் செய்யறோம். இப்படி அன்னத்தினுடைய ஒவ்வொரு பருக்கையிலையும் சிவபெருமான் இருக்கிறதுனால இந்த அன்னத்தால் சிவலிங்கத்துக்கு அபிஷேகம் செய்யும் பொழுது அந்த சிவலிங்க திருமேனியில இருக்கக்கூடிய ஒவ்வொரு அரிசி பருக்கையும், அதாவது சாத பருக்கையும் சிவலிங்கமாக கருதப்படுது. அதனால இன்னைக்கு கோவில்ல சென்று நாம சிவபெருமானை வழிபடும் பொழுது கோடி லிங்கங்களை தரிசனம் செய்த புண்ணியம் ஒரே ஒரு தடவை இந்த ஐப்பசி அன்னாபிஷேகத்தின் போது சிவபெருமானை தரிசனம் பண்றதுனால நமக்கு கிடைக்குது அப்படின்னு பெரியவங்க சொல்றாங்க. அது மட்டும் இல்லாம இந்த அன்னாபிஷேகம் செய்யும் பொழுது சிவபெருமானை நாம தரிசனம் செய்தோம் அப்படின்னா வாழ்க்கையில பலவிதமான நன்மைகள் நடக்கிறதோட மட்டும் இல்லாம